பொய்யருங்கிறது கிட்டத்தட்ட இனி ஒத்து நாம் தமிழர் தரப்புல ஒத்துக்கிட்டாங்க, இன்டைரக்டா ஒத்துக்கிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பிரபாகரனை பாக்காட்டி என்ன முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு தான் வாங்கிட்டோம்ல, அண்ணன் தான் ப்ரூவ் பண்ணிட்டார்ல, பிரபாகரனை பாக்காட்டி தான் உனக்கு என்ன அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. நான் எங்க அண்ணனை பார்க்கவே இல்லை போதுமா அப்படின்னு அவர் முடிச்சிட்டாரு. விவாதத்துக்கு வர்றேன்னு சொல்லி இவங்களே வாயை கொடுத்துட்டு இவனுங்களே அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு கிபி மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து டிஸ்கஷன் ஆரம்பிச்சா தான் நான் வருவேன்.
ஆரம்பிச்சிடும். பெரியாரை பத்தி தான் பேசணும், அதுவும் வீரமணியும் ஸ்டாலினும் தான் வரணும்.
ஆமா ஆமா, இவன் நான் இவங்க இவங்களே தான் அப்ப முதல்ல சொல்ல வேண்டியதானே. அப்ப இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு சமாளிச்சா போதும்னு. அது நான் ஏன் முதல்ல குடிகாரனோட தினசரி சலம்பல் மாதிரின்னு நான் ஏன் சொன்னேன்னா, இவங்க டெய்லி கோல் போஸ்டை மாத்திட்டே இருப்பாங்க. ஈரோடு இடைத்தேர்தல்ல உங்களுக்கு வந்து பெரியாரா பிரபாகரனாங்கிற சண்டை இழுக்கிறதுக்கும் வெங்காயம் வெங்காயத்தை வீசினா நான் வெடிகுண்டை வீசுவேன்னு பேசுறதுக்குமான தேவை என்ன? எதுவுமே கிடையாது.
அங்க வந்து இடைத்தேர்தல்ல வந்து ஆளுங்கட்சியின் மீதான அதிருப்தியை வந்து ஒரு அறு- அறுவடை செஞ்சுக்கணும்.
உங்களுக்காக வந்து ஏடிஎம்கே விட்டு கொடுத்துருக்கு, பாஜக விட்டு கொடுத்துருக்கு. இவ்வளவு ஸ்பேஸை வச்சுக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத கேட்டு விட்டு இப்போ இப்போ வந்து சவால் விடுறது, சண்டைக்கு இழுத்தவர் என்னன்னா என்னை ஜெயிலில் வச்சிருங்க திரும்ப மார்க்கெட் வரும்னு நினைக்கிறாரான்னு எனக்கு தெரியல. அதுக்கு அவர் வேலை செய்யற மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு ரெண்டு நாள் ஜெயிலில் வச்சா ஈழத்தமிழர்களுக்காக சிறை சென்ற seeman அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த கார்டை ஓட்டலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் அவருக்கு மார்க்கெட் வந்து ஏறிச்சு. விளைவுகளை பத்தி கவலைப்படுற அளவுக்கு மனமுதிர்ச்சி இருக்கிறவர்னு நான் நம்பல. நான் சொன்னது ஒண்ணு பொய்ன்னு தெரிஞ்சா நமக்கு எவ்வளவு கூச்சமா இருக்கு, அது டிஸ்கஸ்டிங்கா இருக்குல்ல அடுத்தவங்களை பாக்குறதுக்கு.